அனைவருக்கும் வணக்கம். Welcome to Star Police Academy, number 1 police academy in tamil naduப்பா. அதே மாதிரி எஸ்ஐ அண்ட் பிசி ஆகணும் அப்படின்ற ஒரு கனவோடு இருக்கும் மாணவர்கள் வந்து நம்ம அகாடமியில் வந்து அட்மிஷன் போயிட்டு இருக்கு. கீழே தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் விசாரிச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு எவ்வளோ பெஸ்ட்டான சோர்சஸ் கொடுக்க முடியுமோ, எவ்வளோ அழகாக ட்ரெயின் பண்ண முடியுமோ அந்த பட்சத்தில் கரெக்டாக கொடுப்போம். இப்போ நம்ம அதுக்காக மீண்டும் ரோந்து வாகனம் அப்படின்ற ஒரு சீரீஸில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். அந்த சீரீஸில் 100 டேஸ் அப்படின்ற ஒரு பிளான் வச்சிருக்கோம். அந்த 100 டேஸ்க்குள்ளே எவ்வளோ உங்களுக்கு ஜிகே கவர் பண்ண முடியுதோ கண்டிப்பாக ஃபுல் அண்ட் டான்ஸ் ஓவர் that எவ்வளோ இருக்கிற ஜிகே எல்லாமே கவர் பண்ணுவோம். அதனால எங்கள் கூட சேர்ந்து கண்டிப்பாக ட்ராவல் பண்ணுங்க. நம்ம மொத்தத்தையும் போய் இந்த வாட்டி கண்டிப்பாக அந்த 2 ஸ்டாரும் தொப்பியில் சிங்கத்தை வச்சு நம்ம அந்த வேலையை பார்க்குறோம். ஓகேவா? அடுத்தது இங்கே என்ன பார்க்க போறோம், மீண்டும் ரோந்து வாகனம் சீரிஸ் சொல்லியிருந்தோம்னா இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னா தோட்டக்கலை பற்றிய படிப்புகள் அப்படின்றது நம்ம பார்க்கணும். ஆனா அதை பற்றி நம்ம ஒரு சின்ன டேட்டாஸ் தான், ஒரு 2-3 படிப்புகள் இருக்கும். அதுக்கு பேஸ் பண்ணி என்னென்ன படிப்பு, அது ஒரு பேர் என்ன அப்படின்றது நம்ம படிப்போம். அதனால அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சின்ன மிஸ்டேக் கூட பண்ணக்கூடாது, எந்த ஒரு டாப்பிக்கையும் விட்டுறக்கூடாது. எல்லாமே எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துட்டு போயிடணும். அதுதான் முக்கிய குறிக்கோளே. அதை நம்ம உங்களுக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். நம்மளும் என்ன பண்ணணும், ஒன்றா ட்ராவல் பண்ணி அதை ஒன்றா ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணி முடிக்கணும். அதுதான் டார்கெட்டு. ஓகே, கிளாஸ் வகுப்பு கிளாஸ்குள்ளே போயிடலாமா? சரி, என்ன டாப்பிக்கு? தோட்டக்கலை பற்றிய படிப்புகள். சரிப்பா, ஃபர்ஸ்ட் தோட்டக்கலை பற்றிய படிப்புகள் அப்படின்னு இருக்குல்ல, இதுக்கு ஸ்டார்டிங்ல அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னு அங்கேருந்து எடுத்தா இந்த நேஷனல் ஹார்டிகல்ச்சர் மிஷன் அப்படின்னு ஒரு இருக்கு. நேஷனல் ஹார்டிகல்ச்சர் மிஷன், இது மூலியமா தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா இந்த தோட்டக்கலை பற்றிய அந்த அவங்களுக்கான இந்த டீட்டெயில்ஸ், அவங்களுக்கான ஸ்கீம்ஸு, அவங்களுக்கான மானியம் அதெல்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னா இந்த நேஷனல் ஹார்டிகல்ச்சர் மிஷன். ஓகே, சரிங்க சார். இப்போ tamil nadu டில் அதுக்குன்னு ஒரு ஏஜென்சி இருக்கும்ல, அந்த tamil nadu டில் அதுக்கான ஏஜென்சி என்ன அப்படின்னு பார்க்கும்போது Tamil Nadu horticulture development agency. Tamil Nadu horticulture development agency இப்படின்னு ஒன்று இருக்கா சார்? இருக்கு. இவங்க மூலியமா தான் என்ன பண்றோம், நம்ம நிறைய நர்சரி ஹோம்ஸ்லாம் பார்ப்போம். அவங்களுக்கு வந்து இந்த மானியம் வழங்குறது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு நஷ்ட ஈடு ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்றது, அதெல்லாம் யாரு கீழே வரும்? இந்த ஏஜென்சி கீழே தான் வருமே. ஓகேவா? அப்போ tamil nadu இந்த ஏஜென்சி மூலியமா தான் இந்த ஸ்கீம்ஸு, அப்புறம் மானியம், அப்புறம் இந்த கடன் உதவி, இதெல்லாம் இது மூலியமா தான் கொடுப்பாங்க. சரியா? சரி, அப்புறம் ஹார்டிகல்ச்சர் டெவலப்மெண்ட் போர்டு அப்படின்னு ஒரு போர்டு இருக்கும்ல, அது ஆக்சுவலாக இந்த நேஷனல் ஹார்டிகல்ச்சர் டெவலப்மெண்ட் போர்டு, அந்த போர்டு எப்போ எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது 1984. இதுக்குன்னு ஒரு தனி போர்டு இருக்கும். ஓகேவா? அந்த போர்டை உருவாக்கின ஆண்டு அப்படின்னு பார்க்கும்போது 1984. யாருடைய ரெக்கமெண்டேஷன் படி உருவாக்குனாங்க அப்படின்னா MS Swaminathan. MS Swaminathan இவருடைய ரெக்கமெண்டேஷன் படி தான் இந்த மாதிரி ஒரு போர்டு ஒன்று உருவாக்குங்க, ஹார்டிகல்ச்சர் டெவலப்மெண்ட் போர்டுன்னு சொல்லிட்டு ஒன்று உருவாக்குங்க, அது மூலியமா தான் நம்ம எல்லா ரெஃபார்ம்ஸும் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்டை உருவாக்கியிருப்பாங்க. ஓகேவா? சரிவா. இதே முற்காலத்துல முன்னாடி எடுத்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி டைம் பீரியட்ல அப்பெல்லாம் அந்த முகலாய மன்னர்களே பார்த்தீங்கன்னா நம்ம படிச்சிருப்போம்ல, அவங்களே என்ன பண்ணிருப்பாங்க, இந்த தோட்டக்கலை மேல அவ்வளோ இன்ட்ரெஸ்டா இருந்திருப்பாங்க. சரியா? அப்ப வந்து இந்த ரேவ் அப்படின்னு ஒரு அறிஞர் இருப்பாரு, ரேவ் கேரே அப்படின்னு. இவர் என்ன பண்ணிருப்பாருன்னா அந்த அப்பயே என்ன பண்ணிருப்பாரு, ஒரு அக்ரிகல்ச்சர் சொசைட்டி அவனை உருவாக்கியிருப்பாரு. அக்ரிகல்ச்சர் சொசைட்டி முகலாய ஆட்சி காலத்திலேயே. முகலாய ஆட்சி காலத்துக்கு அப்புறம் வந்தா யார் சார் இருப்பாங்கன்னா திப்பு ஹைதர் வந்திருப்பாங்க. முகலாய ஆட்சி காலத்துக்கு அப்புறம் திப்பு இவர் என்ன பண்ணிருப்பாரு, இந்த தோட்டக்கலை மேல ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருப்பாங்க. இப்ப அதுதான் பாருங்களேன், இப்ப இந்த தோட்டக்கலை அப்படின்ற ஒரே ஒரு வேர்டு தான் பார்த்தோம், அது சம்மந்தப்பட்ட இவ்வளோ டீடைல்ஸ் வருதா? அப்ப இவ்வளோ டீடைல்ஸ் நம்ம படிச்சிடணும்ல, அதை மறக்காம படிச்சிடணும். ஓகேவா? சரி, அதே மாதிரி இந்த தோட்டக்கலை இந்த golden revolution in horticulture in India அப்படின்னு ஒருத்தர் பண்ணியிருப்பாரு, சத்தா அப்படின்னு ஒரு அறிஞர் பண்ணியிருப்பாரு, அதையும் பார்க்கணும். கோல்டன் ரெவல்யூஷன் இன் ஹார்டிகல்ச்சர். சரியா? ஓகேப்பா. சரி, அது படிப்புகள் நம்ம பார்த்தோம்ல. இப்போ இங்க என்ன கொடுக்குறாங்க, போமாலஜி. போமாலஜின்னு என்னது? பழங்களை பற்றிய படிப்பு தான் போமாலஜி, பழங்கள் சாகுபடி அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்போ போமாலஜின்னு என்னது? பழங்களை பத்தி படிக்கிறது. அடுத்தது செரிகல்ச்சர். நம்ம வீட்டுல அம்மாலாம் நிறைய இந்த பட்டு புடவைலாம் கட்டிட்டு போவாங்கல்ல, பட்டு புடவை காஞ்சி நம்ம கூட பார்த்தோம் இந்த ஜிஐ டேக்ல காஞ்சி பட்டு பார்த்தோம், ஆரணி பட்டு பார்த்தோம், இத்தனை பட்டுலாம் பார்த்தோம். அந்த பட்டுல எங்க வருது? இந்த செரிகல்ச்சர், இந்த பட்டு புழு வளர்ப்பு, இது மூலியமா தான் நமக்கு அந்த பட்டு நூல் அப்படின்றதே கிடைக்குது. அப்ப வந்து ஒரு மாதிரி காஸ்ட்லியான ஒரு அப்படிலாம் நினைச்சிடாதீங்க. இதுக்கும் பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு வேலைப்பாடுகள் இருக்கு. அந்த புழு உற்பத்தி செய்யறதுல இருந்து அதுக்கு வந்து உணவு அளிக்கிறதுல இருந்து அப்படின்னும் போது நிறைய வேலைப்பாடுகள் இருக்கு. அப்ப அந்த செரிகல்ச்சர் அப்படின்றது எதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பட்டுப்புழு வளர்ப்பு அப்படின்றது நம்ம தெரியணும். சரியா? அடுத்தது ஒலரிகல்ச்சர். காய்கறி சாப்பிட்டா நல்லா வளருவான் அப்படின்னு நான் வச்சுக்கோயேன். அப்ப வந்து ஒலரிகல்ச்சர் அப்படின்னா காய்கறிகள், மொத்த மொத்தமா மொத்த காய்கறிகள். அப்ப பழம்னா போமாலஜி பார்த்தோம், காய்கறிகள்னா ஒலரிகல்ச்சர் அப்படின்றது தெரியும். அப்போ ஒலரிகல்ச்சர்னா என்ன சார் அப்படின்னா காய்கறிகள் வளர்ப்பு. அடுத்தது எப்பிகல்ச்சர். எப்பிகல்ச்சர்னா என்ன? இந்த தேனீக்கள் அப்படி இல்லை, இந்த தேனி அதை வச்சு என்ன பண்ண, அந்த தேன் பிஸ்னஸ், முக்கியமாக தேன் உற்பத்திக்காக தான் இந்த எப்பிகல்ச்சர் அப்படின்ற ஒரு கல்ச்சரே எடுத்துட்டு வந்திருக்காங்க. என்னன்னா இந்த தேன் வளர்ப்பு, தேனீகள் வளர்ப்பு, இது மூலியமா என்ன பண்றாங்க, தேனி அதுல இருக்கிற தேனை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கிறது, அதுக்கப்புறம் அதுல இருக்கிற மெடிசனல் வேல்யூஸ் எடுப்பாங்க, அதெல்லாம் யூஸ் பண்றது எந்த கல்ச்சர் கீழே வருது, அது எப்பிகல்ச்சர் அப்படின்றத நம்ம சொல்றோம். ஓகேவா? அடுத்தது பிசிகல்ச்சர், மீன் வளர்ப்பு. நம்ம வீட்டில் வளர்க்குற மீன் வளர்ப்பு வந்து தொட்டியில் வளர்ப்போம், அது வராது, அது வந்து டேங்க்ல அது ஒரு ஈகோ சிஸ்டம் அதெல்லாம். ஓகேவா? இங்கே என்னன்னு பார்க்கணும்னா பிசிகல்ச்சர். பிசிகல்ச்சர்னா என்னது, மொத்தமாக ஒரு பெரிய இடத்துல வந்து பெரிய தொட்டியில் என்ன பண்ணியிருப்பாங்க, நிறைய நிறைய மீன் வளர்த்து அதை வந்து சாகுபடி செஞ்சு அதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க, இம்போர்ட் பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் நடந்திருக்கும். அப்போ மீன் வளர்ப்பு அப்படின்னாவே நமக்கு என்ன வரும்னா பிசிகல்ச்சர் அப்படின்றது நமக்கு தெரியணும். சரி, மண்புழு உர தயாரிப்பு, அதாவது வர்மி கல்ச்சர், மண்புழு வளர்ப்பு, வர்மி கல்ச்சர் இங்கிலீஷ் எழுதான் அப்படியே வர்மி கல்ச்சரா. இப்போ இதை பிரிங்களேன், வர்மு அப்படின்னு பிரிப்போமா? அப்ப இது அப்படியே இங்கிலீஷ்ல அந்த வேர்ம் அப்படின்ற ஸ்பெல் எப்படி வருது, வேர்ம். அப்ப என்ன வரும், எர்த் வார்ம், எர்த் வார்ம். முடிஞ்சுதா? அப்ப வர்மினாவே உங்களுக்கு ஒரு மண்புழு ஞாபகம் வந்துடணும். மண்புழு யார், நம்ம விவசாயி நண்பன் இல்ல, அதுதான் வர்மி கல்ச்சர்னா மண்புழு வளர்ப்பு. சரியா? ஓகே, அடுத்தது விட்டிகல்ச்சர். விட்டிகல்ச்சர்னா திராட்சை வளர்ப்பு. சரியா? திராட்சை வளர்ப்பு அப்படின்னாவே உனக்கு விட்டிகல்ச்சர். மொத்த பழங்கள்னாவே தான் உனக்கு போமாலஜி வரும். நீங்க விட்டிகல்ச்சர் அப்படின்னா திராட்சை வளர்ப்பு அப்படின்றத நமக்கு தெரியணும். சரியா? அடுத்தது புளோரிகல்ச்சர். புளோரிகல்ச்சர்னா என்னப்பா? புளோரிகல்ச்சர்னா பூக்கள் வளர்ப்பு. நம்ம படிச்சிருப்போம் ஃப்ளோரல் அப்படின்னு பார்ப்போம்ல. அப்ப அந்த ஃப்ளோரல் அப்படின்னாவே நம்ம ஈஸியாக போச்சுன்னா, புளோரிகல்ச்சர் அப்படின்னாவே பூக்களுடைய வளர்ப்பு அப்படின்றது நமக்கு தெரியும். சரி, அடுத்தது ஹார்டிகல்ச்சர், தோட்ட விவசாயம். நிறைய படிப்புல கூட இருக்குல்ல ஹார்டிகல்ச்சர் சம்மந்தப்பட்டது. அப்போ ஹார்டிகல்ச்சர்னா ஒன்றும் இல்லை, தோட்ட விவசாயிகளை பற்றி படிக்கிறது அந்த ஹார்டிகல்ச்சர். சரிப்பா, அவ்வளோதான்ப்பா. இதுதான் அதுக்கான பேசிக் டீடைல்ஸ் வந்து இதுதான். இது வரைக்கும் போதும் நமக்கு. இதை தாண்டி கொஸ்டின்ஸ் வருமா சார்னா வரத்துக்கு வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் நம்ம ரெடியாக இருக்கணும். அதனால தான் என்ன சொல்றேன், ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸை பாருங்க அப்படின்றத நம்ம சொல்றது. ஓகேங்களா? சரி, இது இன்றைய வகுப்புகள் அதுதான். நம்ம அகாடமியில வந்து எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. விருப்பமுள்ள மாணவர்கள் வந்து கீழே தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Thank you. அடுத்த வகுப்புல சந்திப்போம்.